வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்னைக்கு சோசியல் மீடியால, அதுவும் யூடியூப்ல ரொம்ப ட்ரெண்டியாக பேசப்படக்கூடிய, ரொம்ப வைரலாக இருக்கக்கூடிய ஒரு பாடலை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய ஸ்டார், சினிமா ஸ்டார் நடித்த பாடல் இல்லை, சினிமா பாட்டு இல்லை, ஒரு கவர்ச்சி நடிகை ஆடிய குத்து நடனம் இல்லை. ஆனாலும் இந்த பாட்டு வந்து 6 வருடங்களுக்கு முன்பாக யூடியூப்ல அப்லோட் செய்யப்பட்ட இந்த பாட்டை வந்து இன்னைக்கு 14 மில்லியன் பேர் பார்த்திருக்காங்க. அதாவது 1,40,00,000 பேர் இந்த பாட்டை வந்து பார்த்திருக்காங்க. அப்படி என்ன பாட்டு அது? அதுக்கு அந்த பாடலுக்கு என்ன ஹிட் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது ஒரு ஆல்பம் சாங் தான். இன்னும் கேட்டீங்கன்னா இந்த ஆல்பம் சாங்கோடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். அப்படி என்ன இந்த சாங் ஹிட் ஆச்சு, ஏன் இந்த பாட்டு ஹிட் ஆச்சு அப்படின்னா, இந்த சாங் வந்து kiruba song, kiruba song அப்படின்ற சாங்கு. இந்த பாடல் எப்படி ஹிட் ஆச்சு அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டுல, நம்முடைய தமிழ் சமூகத்துல விநாயகர், முருகர், சிவன் இவர்களை பற்றிய பாடல்கள் தான் அதிகமா ஹிட் ஆகும். காரணம் என்னன்னா, பெரும்பான்மையானவர்கள் வந்து சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் அப்படிப்பட்ட பாடல்கள் தான் வந்து நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் ஹிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நாம வந்து சீர்காழி கோவிந்தராஜனுடைய பாடல்களையும், TMS உடைய பாடல்களையும், ஜேசுதாசுடைய பாடல்களையும், இப்படிப்பட்ட பக்தி பாடல்களை எல்லாம் நம்ம கேட்டு பழகியவர்கள். ஒரு சிறுபான்மை சமுதாயத்தினுடைய சிறுபான்மை சமுதாயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதத்தினுடைய பாடல் வந்து இந்த அளவுக்கு பிரபலமாக ஒரு ஹிட்டா இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? அது ரொம்ப முக்கியமான காரணம். எல்லோரும் சமயம் பாராமல், மதம் பாராமல், ஜாதி பாராமல் எல்லோரும் இந்த பாட்டை ஒரு முறையினா பாடுறாங்க, முணுமுணுக்கிறாங்க. சோசியல் மீடியாவை பயன்படுத்தக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த கிருபா பாடல் தெரியும். வாருங்கள், அதற்கான காரணத்தை நாம் இன்று அலசி ஆராய்வோம். இதனுடைய காரணத்தை தெரிந்து கொள்வதன் பின்புலமும் ஒன்று இருக்கிறது, அதையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய Parithi Pugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யணும்னு சொல்றோம்? நம்முடைய சேனல்ல கலை, அரசியல், சினிமா, வர்த்தகம் இப்படி பல்வேறு தலைப்புகளில் நம்ம வந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும் போறாது, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு ஆல் என்றதை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் நீங்கள் பார்க்க முடியும். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. கிருபா பாடல் ஹிட் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிருபா பாடல் வந்து ஒரு கிறிஸ்துவ சமயத்தை சார்ந்த பாட்டு தான். ஆனா சாதி சமய வேறுபாடின்றி எல்லோரும் இந்த பாடலை வந்து விரும்பி கேட்கறாங்க, பாக்குறாங்க. அதற்கு என்ன காரணம்? அந்த பாட்டு வந்து ஒரு நல்லா இருக்கு, சில பேர் கானா பாடல் மாதிரி இருக்கிறது இது அப்படி எல்லாம் சொல்லி பார்க்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு ஒரு 3 காரணங்கள் இருக்கிறது. ஒன்று பாடல் வரிகள், ஒன்று troll, இந்த பாடலுக்கான troll, அது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இந்த பாடல்ல இருக்கக்கூடிய பொதுமை. இந்த 3 விஷயங்கள் தான் இந்த பாட்டு வந்து ஹிட் ஆனதுக்கு காரணம். அதாவது அந்த கிருபா சாங்கை தேடி நம்ம கூகுள்ல போனனாலே யார் யாரெல்லாம் ட்ராலை பார்த்துட்டு வந்தீங்கன்னு கேட்பாங்க. இந்த கிருபா சாங்ல mks மு.க. ஸ்டாலின் அவருடைய troll இருக்கு, eps இ பன்னீர்செல்வத்தினுடைய எடப்பாடி பழனிசாமியினுடைய troll இருக்கிறது. அப்புறம் modi யை பத்தி இந்த modi க்கு இந்த பாடல் போட்டு அவருடைய troll இருக்கிறது. அப்புறம் ட்ரம்ப்பை பத்தி, இந்த ட்ரம்ப் அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்பை பத்தி இந்த troll இருக்கிறது. சரவணா ஸ்டோர் அதிபர் அவர் ஆடுற மாதிரி troll வந்திருக்கு. இப்படி பல பேரை பத்தி இந்த troll வந்திருக்கு. எல்லாருக்கும் ஆப்டா இருக்கிற மாதிரி இந்த பாடல் வந்து அமைந்திருப்பதற்கு காரணம் என்னன்னா இந்த பாடலினுடைய வரிகள். இந்த பாடலை வந்து எழுதியவர் வந்து டார்வின் எபினேசர் அப்படின்னு சொல்லி ஒரு பாஸ்டர் எழுதின இந்த பாட்டு. என்னங்க ஒரு இதுவரையிலும் நம்ம சேனல்ல வந்து சிவனை காமிச்சிருந்தீங்க, பெருமாளை காமிச்சிருந்தீங்க, முருகரை காமிச்சிருந்தீங்க, இப்படி பக்தி கடவுளை காத்துக் கொண்டிருந்தீர்களே, இந்து சமயம் சார்ந்து, அதாவது சைவ வைணவ சமயம் சார்ந்து பல்வேறு கோவில்களுக்கெல்லாம் சென்று கொண்டிருந்தீர்களே, கிறிஸ்தவ சமயத்தை பற்றி பேசுகிறீங்கன்னா சமயம் கடந்த ஒரு விஷயம் இந்த பாட்டுல இருக்கு. ஏன்னா எங்கேயுமே இயேசுன்னு சொல்லவே இல்லை. அதுதான் இந்த பாட்டுல இருக்கக்கூடிய பொதுமைன்னு நான் சொல்ல வரேன். என்ன இந்த பாட்டு அப்படி சொல்லுதுன்னா, ரொம்ப இந்த பாடல் வந்து இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, அதாவது கிறிஸ்துவ சமயம் சார்ந்த பாட்டு மாதிரியே இல்லை. இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேனே ஏன் ஏன் ஏன், போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் நிக்கிறேனே ஏன் ஏன் ஏன். எல்லாம் உன் டேலண்ட் தான் பாசு. 1 2 3 kiruba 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 அப்படின்னு இந்த பாட்டு வருது. இந்த பாட்டுல எந்த இடத்துலயுமே இயேசுநாதர் அப்படின்ற வார்த்தையெல்லாம் வரவே இல்லை. முழுக்க முழுக்க பொதுமையா எல்லாரும் பாடக்கூடிய வகையில இன்னைக்கு இது கானா பாட்டினுடைய ஒரு மெட்டில் அமைந்திருந்தாலும் எல்லாரும் 14 மில்லியன் வியூஸ் இந்த பாடல் போயிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எல்லோரும் இந்த பாடலை விரும்பி கேட்பதற்கு காரணம் என்னன்னா, ஒன்னு troll, இன்னொன்னு வந்து இந்த பாடலினுடைய வரிகள் ரொம்ப அற்புதமான வரிகளாக எல்லோரும் எல்லா சமயத்தவரும் கேட்கக்கூடிய வகையில, யாரும் முகம் சுழிக்காத வகையில, இது கிறிஸ்துவ சமயம் சார்ந்த பாட்டாச்சே, இது என் சமயம் சார்ந்த பாட்டு இல்லையே அப்படியெல்லாம் எல்லாம் யோசிக்க முடியாத அளவிற்கு எல்லோரும் கேட்கும்படியான மெட்டிலும் வரிகளும் அமைந்திருப்பது வந்து இந்த பாட்டுக்கு வந்து முதல் பிளஸ் பாயிண்ட். இந்த பாட்டுக்கு முன்மாதிரியான பாடலாக இந்த பாடல் பொதுமையான கருத்துடைய பாடலாக இருக்கிறது. இந்த பாடலுக்கு முன்மாதிரியான பாடலாக நான் ஒரு பாடலை பார்க்கிறேன். உங்களுக்கு இதுல ஈடுபாடு இருக்குதா என்னன்னு தெரியல. இஸ்லாம் சமயத்துல ஒரு பாடல், அதாவது அந்த பாடலோட இந்த பாடலை ஒப்பிட்டு பேசுறீங்களே நீங்க நினைக்க கூடாது. அந்த பாடல் வேற. அந்த பாடலை பாடியவர் வந்து ரொம்ப பெரியவர், ரொம்ப பிரசித்தி பெற்றவர், நாகூர் மீரான் சொல்லிட்டு, நாகூர் அனிஃபான் சொல்லிட்டு அந்த பாடலை பாடியவர். அவர் பாடிய இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, பொறுமையோடு கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை, இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன். எவ்வளவு ஒரு அற்புதமான பாடல் பாருங்க, இஸ்லாம் சமயத்தை பாடி. இந்த பாட்டுல கடைசியா சரணம், இரண்டாவது சரணம் முடியும் போது பல்லவியை தேடி அந்த ராகம் போகின்ற ஒரே ஒரு இடத்துலதான் அல்லான்ற ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தையை, அந்த சொல்லை பல பேர் காதுகளில் போட்டிருக்க மாட்டார்கள். இந்த பாடலை வந்து சைவ சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், வைணவ சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், கிறிஸ்துவ சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இந்த பாடல் அமைந்தது. அதனாலதான் இந்த பாடல், இந்த நாகூர் அனிஃபாவினுடைய இந்த பாடல் வந்து காலம் கடந்து பேசப்படுகிறது. அதுபோல இன்னைக்கு இந்த கிறிஸ்துவ சமயத்தை சேர்ந்த பாஸ்டர் டார்வின் எபினேசர் பாடின இந்த கிருபா பாடல் வந்து இன்னைக்கு ஹிட் ஆயிருப்பதற்கு காரணம் இந்த பாடல் இருக்கக்கூடிய ட்ரால்கள் வந்து இந்த பாடலுக்கு ஒரு பெருமையை சேர்த்திருந்தாலும், இந்த பாடலுக்கு ஒரு விளம்பரமாக அமைந்திருந்தாலும், இந்த பாடலில் இருக்கக்கூடிய கருத்து ரொம்ப நல்லா அமைந்திருந்தாலும், எல்லாவற்றை விட சிறப்பாக நாம் பார்ப்பது என்னவென்று சொன்னால் இந்த பாடலில் இருக்கக்கூடிய பொதுமை. அதாவது பாடலை எழுதக்கூடியவர்கள் ஒரு சமயம் சார்ந்த பாடலை எழுதக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த பாடலில் இருக்கக்கூடிய பொதுமையை வந்து பொதுமையோடு அந்த பாடலை ஏறினா எல்லா சமயத்தவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது எந்த காலத்திற்கும் அது வந்து பொருந்தும். அந்த காலத்துல ஆழ்வார்கள் எழுதிய பழைய பாடல்கள் எல்லாமே ஆழ்வார்கள் எழுதிய பாடல்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டதுக்கும் எல்லா பாடல்களையும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஒரு சில பாடல்கள்ல வந்து பொதுமை கலந்திருந்தது. அதுபோல திருப்பாணாழ்வார் பாட்டு, ஆதி அந்தம் இல்லாத ரங்கா ரங்கா உன் ஜோதியிலே நான் வந்து ஐக்கியமான ரங்கா ரங்கான்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்லாம் வந்து பொதுமையான ஜாதியிலே சிறிதானேன் ரங்கா ரங்கா உன் ஜோதியிலே இடம் தருவாய் ரங்கா ரங்கா என்று திருப்பாணாழ்வார் பாடல்லாம் நமக்கு வந்து பொதுமையான ஒரு சிந்தனையை வந்து மதம் கடந்த ஒரு சிந்தனையை வந்து நமக்கு கொடுக்கிறது. அந்த மதம் கடந்த சிந்தனை வந்து என்னைக்கும் தமிழகத்தில் உண்டு. அந்த தேவை வந்து தமிழகத்திற்கு என்றும் தேவை என்பதை வலியுறுத்துவதற்காக தான் இந்த பதிவினை உங்களோடு நான் பகிர்ந்திருக்கிறேன். அடுத்து வேறொரு பதிவில் நாம் சந்திக்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.